Welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி பச்சை திராட்சை கிரேப் ஜூஸ் பண்ணிடலாங்க. அதற்கு கிரேப்பெல்லாம் வந்துங்க சுத்தமாக கழுவி எடுத்து ஒரு கப்பில் வச்சுருக்கேங்க. ஒரு டம்ளர் வாட்டர், அப்புறம் அரை டீஸ்பூன் சால்ட்டு, மூணு டீஸ்பூன் சுகருங்க, அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, புதினா தலைங்க போட்டு அரைச்சிக்கலாங்க. கிரேப்ஸை ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். கால் கிலோ கிரேப்ஸுங்க. இதோட நம்ம எலுமிச்சம்பழம் ஆஃப் அப்படியே புழிஞ்சிடலாங்க. புதினா தழை, இஞ்சி எல்லாம் அதோட போட்டுடலாங்க. நாலே நாலு புதினா தழை போதுங்க. ஒரு இன்ச்சு இஞ்சி, அப்புறம் சால்ட்டு ஒரு ஆஃப் ஸ்பூனுங்க, சுகர் ஒரு மூணு ஸ்பூனுங்க ஆட் பண்ணி அரைச்சிடலாங்க. கொஞ்சம் அரைச்சிட்டுங்க. ஒரு டம்ளர் வாட்டர் வந்துங்க அதோடு ஆட் பண்ணிக்கலாங்க. இன்னொரு சுற்று அரைச்சிடலாங்க. எடுத்து வடிகட்டிடலாங்க. ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. அதில் புதினா தழை மேலே ஒன்று போட்டுடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் பண்ணிடுங்க. இப்போ எடுத்து ஜூஸை குடித்து பார்த்துடலாங்களா? டெய்லி ஒரு ஜூஸ் சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன். எடுத்து குடிச்சிடலாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்தா தாங்க தெரியும். புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு நல்லா சூப்பராக இருக்குங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.